ஜெகா நேரா நேரா போகணும். டேய் தப்புடா.
என்ன தப்பு?
டேய் உடனே எல்லாரும் மாத்தா டைவர்ட் பண்ணி விட உடனே போகல. இதோ விறுவிறுப்பான முறையில் பானை உடைத்தல் நடைபெற்று கொண்டிருப்பதால் இதோ சகாஜே அடிய பேர் ஆடுல. ஜெகா பின்னாடி, ஜெகா பின்னாடி பின்னாடி.
டேய், சுத்தி அடிக்காத, சுத்தி அடிக்காத மக்கா, சுத்தி அடிக்காத, மேல போட்டுரும்.
ஏய் ஜெகா ஃபவுல், வெளியே வா. ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுங்க ஜெயண்டுக்கு.
சுத்தி அடிக்காத,
ரெக்கவரி டீம் எங்க இருக்கீங்க? சீக்கிரம் போங்களே.
சுத்தி அடிக்காத, நேரா கொண்டு போல.
அழகா
அம்மா, இதை வச்சுக்கிறேம்மா,
ஜெகே ஜெகே சீக்கிரம் களத்துக்குள்ள வரவும்.
என்கிட்ட வரணும்.
இந்த வாட்டி ஆள் குறைஞ்சி போச்சு அடிக்கிறதுக்கு. சுவினே ரிட்டையர்ட் ஆகிட்டு போயிட்டான்.
விறுவிறுப்பான முறையில் மாபெரும் பானை உடைத்தல் போட்டி. ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த நிசாந்துக்கும் சுத்தி ஆடாத, சுத்தி ஆடாத பக்கம் சுத்தி ஆடி இப்பதான் ஜெயன் கெட்டு போட்டு வந்து நிக்கான். உனக்கு கதை தெரியாது அப்படிதான் ஜெயன்? ஆமான்னு சொல்லு. ஆ சரி, ரெஸ்ட் எடுங்க. ஜெயன் கரெக்டா நீ நிக்கல. இப்ப அடிச்சாலும், அடிச்சாலும், உக்காரு. என்ன கொஞ்சம் வேற. அவன் மேல தூக்குறத மட்டும் நீ கணக்கு பண்ணிட்டு வச்சுக்க. அப்படியே கொஞ்சம் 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 நிசாந்த் நீ அடிக்க மட்டும் பொறுமையா அடி. என்னக்கா யாருக்கு மேல பற்றும் சரியா? பக்கத்துல இருக்கிறான், இருக்கிறான். அழகா இறங்காமல விட்டுட்டேன். ச்சே. நல்ல வாய்ப்பு, கொஞ்சம் விட்டுட்டேன். பட் இருந்தாலும் பரவாயில்ல. இறக்கும் போது மட்டும் நான் லைட்டா சொல்லுவேன், நீ பிடிச்சிக்கணும் சரியா? ஆ? மெதுவா இறக்காமல, டேய், மெதுவா இறக்காமல, ரெடில, டேய், ரெடில.
சரி, சரி, சரி. சரி, வாய்ப்பு கிடைக்கும் போது கரெக்டா யூஸ் பண்ணிக்க. என்ன வாய்ப்பா வரும். டேய், ஜெயன் நிக்கான். கட்டாயமா ஜெயனுக்கு ரெண்டு அடி கொடுப்பான்னு மட்டும் தெரியும். வாய்ப்பு இல்லை ராஜா. டேய், இங்க பாரு, நிசாந்த், நீ அவன் மேல அடிப்பேன்னு நினைக்க மாக்கா. கரெக்டா ஸ்டாப் பண்ணிக்க. என்ன, ஜெயன் கரெக்டா ஸ்டாப் பண்ணா பாத்துக்கா. வாய்ப்பு இருக்கா? என்ன நினைக்க, வாய்ப்பு இருக்கா இல்லையா? அட, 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 சே, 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 சே. கொஞ்சம் கூட இறக்குங்களாம்ல, அவனு பாவமா இல்லையா? கொஞ்சம் இறக்கு, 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 நல்லா இறக்கு, நல்லா இறக்கு, நல்லா இறக்கி எடு பார்ப்போம். அப்படியே பொறுமையா எடு பார்ப்போம். ஜெயனுக்கு கட்டாயமா நிசாந்த் அடி கொடுக்க தான் போறான். ஜெயன், உசுரை காப்பாத்திக்க போ. ஆ, ஆ. அப்படியா? சரி, ஆமா. ஆ, சரி, பரவாயில்ல. இறக்குங்கப்பா, இறக்குங்கப்பா. சரிதான். இப்படி நீங்க வந்து இப்பதான் நிசாந்த் கரெக்டா அடிச்சிருக்கான். ஜெயன் உனக்கு ஆப்போசிட்ல இருக்கான். மாத்தி மாத்தி கரெக்டா ஆப்போசிட்ல நிக்கிறிய. உங்க ரெண்டு பேருக்குள்ள எதுவும் கோவம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஆ. மேல யாரு நிக்கா? என்ன கீச்சா? ஏய், கீச், ஏய், கீச், ஏய், கீச். போகிற கீச்சா. எங்கெல்லாம் டோன் வச்சிருக்கான பாரு. இல்ல, கீச்சுன்னு சொன்னா அவன் அடிப்பானா? யூஸ் பண்ணிக்கோங்க. ஏய், கீச், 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 கீச். வாய்ப்பு இல்லை. இல்ல, மேல இருக்க வேற ஏதோ முடிவோட தான் இருக்கான்னு நினைக்கிறேன். அவன் கையில செல் இருக்கான்னு பாரு. இதெல்லாம் ஃபுல்லு இறக்கி எடுக்கணும் மக்கா. இறக்கி விளையாடணும். பானை அப்படியே இருந்தா அவன் என்னதான் பண்ணுவான் சொல்லு? இறக்கி விளையாடுங்க. இறக்கி போட்டோம். ஏன்னா இனிமேல் பானை ஒரு சைடுல நிக்கவே கூடாது. சரியா? என்ன? அப்படி இறக்கி இறக்கி எடு. அப்பதான் விளையாட்டு சூப்பரா இருக்கும். என்ன? சபரி எங்க இருக்கா? சபரி? ஆ. சரி, மாபெரும் பானை உடைத்தல் போட்டியில் கீழே புல்லுமே. ஏய், கீச், ஏய், கீச். டேய், டேய், டேய். நிசாந்த், போதும், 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 போதும். எனக்கு ஜெயனை நினைச்சாதான் வருத்தமா இருக்கு. நிசாந்த் கட்டாயம் ஒரு அடி கொடுக்க போறான். இங்க பாரு, பாரு. கண்டிப்பா பாரு. இந்த விளையாட்டு வந்து சுறுசுறுப்பா போறதுக்கு காரணம் மேல இருந்து ரோப்பு பிடிக்கிறவன் தான். ஏன்னா அது எப்படி எடுத்து கொண்டு வராங்க தெரிய மாட்டேங்கோ. அதான் மேட்ரு. இப்ப நான் உனக்கு தாரேன். என்ன?
பக்கத்துல பக்கத்துல வந்துட்டு பானை உடைத்தல் ரொம்ப பக்கத்துல வந்துட்டான். ஏய் தம்பி பானை, ஏய் தம்பி பானை கொஞ்சம் இறங்கல பாவம், கொஞ்சம் எண்ணி பாருங்க. கீச்சு, கீச்சு, ஏய், கீச்சு, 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 கீச்சு. டோன் வச்சிருக்கா, சொல்லி அனுப்பிச்சிருக்கானா? கீச்சுன்னா கீழே இறங்கணுமா? பானை இறங்குன்னு சொன்னாலே அடிக்க மாட்டேங்கிறாரு ரெண்டு பேரும். இல்ல பானை இறங்க போல. கீச்சு, கீச்சு, கீச்சு. டேய் ஜஸ்ட் மிஸ் ஜெய். இல்ல கொஞ்சம் கொஞ்சம் அந்த நிசாந்து கொஞ்சம் லெஃப்ட்ல வா, கொஞ்சம் லெஃப்ட்ல, கொஞ்சம் லெஃப்ட்ல, கொஞ்சம் லெஃப்ட்ல கூட கொஞ்சம். இதுதான் கரெக்ட். அந்த இடத்துல காலை சப்புன்னு ஊனிக்கா, சரியா? இப்ப அவன் கீச்சு சொல்லுவான், நம்ம சூர்யா கீச்சு சொல்ல வரைக்கும் தூக்கிட்டே நின்று, சரியா? அந்த கீச்சு தப்பான கீச்சா இருக்கும். நிசாந்து கொஞ்சம் முன்னாடியே அடிப்போ. அடிச்சாங்க, அடிச்சாங்க, ஜெயன், அடிச்சு, அடிச்சா, துவம்சம் பண்ணிட்டாங்களே. ஜெயன், கைதங்க, கைதங்க, கைதங்க. அடிச்சு உடச்சே போட்டான், உடச்சே போட்டான். வாடா. எடி அடிக்க முடியாது, எடி ஆம்பளை போட்டுருவோம். ஏடா. சப்பா கைதட்டுப்பா, கைதட்டுப்பா. ஜெயன் கலக்கிட்டாங்கப்பா. சரி, வெறும் ப்ராப்ளம். கீச்சு நல்ல டோன் வச்சிருக்காங்க. கீச்சு. ஆமாவா, நீங்க வேற அங்க ஒருத்தன் ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது, அது தெரியும். சரி, அடுத்து என்ன?
வெற்றி பெற்றவர் இளைஞர் மற்றும்
இதோ சிறந்த முறையில் பானை உடைத்தல் வெற்றி பெற்றவர் சகா ஜெயன். சகா ஜெயன், ISRO Udangudi.
எடுக்கியா? எடுங்க. எவ்வளவு பார்க்குறாங்க? 10 பேர் 4 லைக்.
நடந்து முடிந்த பானை உடைத்தல் போட்டியில் முதல் பரிசு சகாஜெயன், சர்வே அசிஸ்டன்ட் கூடன்குளம், கூடன்குளம் இல்ல உடன்குடி, அசிஸ்டன்ட் ஆஃப் சுவில் இஸ்ரோ, இஸ்ரோ ப்ராஜெக்ட்ல அவங்க எல்லாரும் இருக்காங்க. நடந்து முடிந்த பானை உடைத்தலில் முதல் பரிசு Sagajayan, assistant surveyor of ISRO Udangudi.
அடுத்தபடியாக கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி நடைபெற இருப்பதால் அதில் சேரும் சிறுவர் சிறுமிகள் தங்களது பெயரை நதிசிடம் கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த 100 ரூபாய்க்கு, 100 ரூபாயில ஏ, இந்த 100 ரூபா கீழே கிடந்து யாருக்குள்ளதுன்னு பார்த்து வந்து வாங்கிருங்க. என்ன தேய்தான் ஊருக்கு கிடந்து.
100 ரூபா இருக்குடி.
200 இருக்கு, 200.
200 எனக்கு.
பானை உடைத்தலில் வெற்றி பெற்ற சகாதேவனுக்கு மாபெரும் மஞ்சள் நீராட்டு விழா நடந்து கொண்டிருக்கிறது. சிவப்பு நீராட்டு விழா, மன்னிக்கவும், சிவப்பு நீராட்டு விழா. பானை உடைத்தலில் வெற்றி பெற்ற சகாதேவ், son of
எப்போ சண்டைக்கு வந்துருவாங்க.
Survey assistant, ISRO project, Udangudi. Survey assistant, ISRO project, Udangudi.
உடன்குடியில் project வந்திருக்கா?